இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார்கள் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் சொத்து வரி உயர்த்தப்பட மாட்டாது என்று ஒரு வாக்குறுதி அப்படியா நடக்குது இந்த ஆட்சியில் வீட்டுக்கு நூறு சதவீத வரி உயர்வு கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீத வரி உயர்வு குடிநீர் வரி உயர்வு குப்பைக்கு வரி உயர்வு அது மட்டுமல்ல இன்றைக்கு ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டார்கள் ஆண்டுக்கு ஆறு சதவீதம் இந்த வரிகள் உயர்த்தப்படும் என்று போன ஆண்டு வீட்டுக்கு நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டது என்று சொன்னால் இந்த ஆண்டு ஆறு சதவீதம் கூடுதலாக வரி விதிக்கப்பட்டு நூத்தி ஆறு சதவீதம் வீட்டுக்கு வரி செலுத்த வேண்டும் கடைக்கு போன ஆண்டு நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தினார்கள் இந்த ஆண்டு கடைக்கு வரி கட்டி பொழுது நூத்தி ஐம்பத்தி வரி கட்ட வேண்டும் இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா